Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம எல்லாருமே ரொம்ப நாள் எதிர்பார்த்துருந்தோம் இல்லையா? ஸோ எல்பி வந்து டேட் கொடுப்பாங்க அப்படின்னு. ஸோ நம்ம ஹேங்கர் அசார் சொல்லியிருந்தார், கண்டிப்பாக வந்து நான் எல்பி கூட வந்து இன்டர்வியூ எடுப்பேன், ஒன் டு ஒன் இன்டர்வியூ எடுப்பேன், விக்கா கூட எடுப்பேன்னு அவர் அப்டேட் கொடுத்துருந்தாரு. பட் இப்போ ஆஸ் ஆஃப் நோ வந்து எல்பி கூட தான் இன்டர்வியூ எடுக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கான டேட்டும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாரு, சரிங்களா? என்றைக்கு எப்போன்றது முப்பதாம் தேதி வந்து ஈவினிங் வந்து எடுக்கிறாரு. ஃபோர் பிஎம்முக்கு வந்து இன்டர்வியூ வந்து டேட் வந்து அசார் கூட அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேஜில் வந்து அப்டேட் கொடுத்துருக்காரு. ஸோ இதில் எப்படி எல்பி மேம் மட்டுமா இல்லை வேறு யாருனா கூட வராங்களா அப்படின்னீங்கன்னா, எஸ்பெஷலி எல்பி மேம் மட்டும் தான் இண்டிவிஜுவலாக வந்து இன்டர்வியூ கொடுக்க போகிறாங்க. பட் நம்ம சாமிநாதன் சார் வேக்காவா அப்படின்னு வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் அந்த ஆஸ் ஆஃப் நோ இன்னும் பாசிபிள் ஆகலை. Because அவருக்கு ஷெடியூலிங் வந்து கிடைக்கல. மேபி அவர் தனியாக மேபி எடுத்தால் வாய்ப்பு இருக்கலாம். இப்போ ஆஸ் ஆஃப் நோ இன்றைக்கி அதாவது எடுக்கணும், இன்டர்வியூ எடுக்கணுன்ற கட்டாயத்தில் இருந்தார். Because ஒரு த்ரீ டு ஃபோர் வீக்ஸில் கமிட்மெண்ட் கொடுத்துட்டாரு. ஸோ அதனால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்பி கிட்ட, அதாவது லட்சுமிப்ரியா கிட்ட பர்சனல் இன்டர்வியூ வந்து எடுத்தே ஆகணுன்றது அவங்களும் டேட் வந்து நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அது அந்த சந்தர்ப்பம் வந்து இப்போ வந்துருச்சு. ஸோ தேர்ட்டித் ஃபோர் பிஎம் வந்து வந்துருச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து அவருக்கு ஷெடியூல் வாங்குறது என்னன்றது அது பற்றி ஃப்யூச்சர்லேருந்து அப்டேட் பண்ணுவார். ஆஸ் ஆஃப் இந்த அப்டேட்டை வந்து தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ நம்ம என்னெல்லாம் கேட்கணும்னு கேள்வி இருக்கோ, because Hazare அதெல்லாம் மோஸ்ட்லி கேட்பாருன்னு நினைக்கிறோம். பார்க்கலாம் எந்த மாதிரி கேட்பாருன்றது, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.